நேயர் அனைவருக்கும் ஸ்ரீபாலாவின் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் ஒரு வித்தியாசமான பிரியாணி. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலாக்காய் பிரியாணி இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் வந்து பலாச்சோலை வந்து நிறைய வாங்கிட்டு வீட்டில் வந்துட்டு அந்த கொட்டை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கும் போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதை வந்து நம்ம வந்து ஒரு கூட்டு பண்ணுறோம், இல்லைனாக்கா அதை இடிச்சிட்டு சுட்டு நம்ம சாப்பிடுவோம். அதுவும் வந்து குழந்தைங்க அதெல்லாம் பார்த்தாக்கா போர் அடிக்கும் அதுங்களுக்கு. ஸோ நம்ம வந்து அதையே வந்து ஒரு பிரியாணியில் வந்து எப்படி சேர்க்கறது அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்க போகிறோம். ஏன் வந்து பலாக்கொட்டை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஈக்குவலாக எப்படி ஒரு ப்ரோட்டீன் வந்து மற்ற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பருப்பு வகைகள் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கோ, அதே மாதிரி இந்த பலாக்கொட்டைக்கும் வந்து அந்த தன்மை இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை என்ன பண்ண போகிறோம்னாக்கா, பாஸ்மதி அரிசி 2 கப்பு, பலாக்கொட்டை 1 கப், தயிர் அரை கப், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் 1 கப், தக்காளி 1 கப், மிளகாய்த்தூள் மல்லித்தூள் 1 டீஸ்பூன், எலுமிச்சம்பழச்சாறு அரை மூடி, 3 பச்சை மிளகாய், முந்திரி 5லேருந்து 6, கொத்தமல்லி புதினா தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, நெய் 1 டீஸ்பூன், தேங்காய் பால் அரை கப், ஹோல் கரம் மசாலா தேவையான அளவு, கரம் மசாலா பொடி 1 டீஸ்பூன். இப்போ வந்து பலாக்கொட்டை பிரியாணி. ஏன் வந்து பலாக்கொட்டை வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து மற்ற பருப்பு வகைகளில் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புரோட்டீன் சக்தி வந்து இந்த பலாக்கொட்டையிலையும் உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஃபஸ்ட் வந்து இந்த அப்படியே குக்கர்லேயே வந்து செஞ்சிடலாம். ஸோ இப்போ வந்து குக்கரில் செய்யும்போது இது வந்து சில பேர் இல்லை இது பிரியாணி கிடையாது அப்படிம்பாங்க, புலாவும் வைங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், புலாவுன்னு கூட வச்சுக்கலாம். அது அப்படியே இதில் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் சோம்பு வந்து தூக்கலாக போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டையும் அந்த சூட்லேயே நான் போட்டுடுறேன். ஸோ that இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதோடையே நம்ம வந்து இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து பலாக்கொட்டையை கொஞ்சம் இடிச்சுக்கலாம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த பலாக்கொட்டையை நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கோம். இதோட வெளித்தோல், அந்த வெள்ளைத்தோலுடைய தான் இருக்குது. நான் இதை இப்போ வந்து நல்லா இடிக்க போகிறேன். இடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணாக்கா உங்களுக்கு வந்து அது வந்து வேகிறது வந்து ஈஸியாக வெந்துடும். இப்போது இதில் தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளி சேர்த்த உடனேயே நீங்கள் வந்து எப்போவுமே உப்பு, அதுக்கு தேவையான பச்சை மிளகா, இதில் முந்திரி, கொஞ்சம் முந்திரி வந்து ஹோல் ஹோலாக போடுங்க, அப்போ தான் வந்து உடைக்காமல் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் அப்புறமா தான் போட போகிறேன். ஏன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு சூடாக இருக்கும்போது மிளகா மல்லி மஞ்சள்லாம் நீங்கள் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கலர் வந்து மாறி கருப்பாயிடும். அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப சூடாக இருக்கிற ஸ்டேஜில் மிளகாயோ மல்லியோ போடாதீங்க. இதில் நம்ம இப்போ வந்து பலாக்கொட்டையை போட்டுடலாம். இடிக்க ஆரம்பித்த பலாக்கொட்டையை போட்டுடலாம். இப்போ வந்து இது நல்லா இடித்தாச்சு. அதில் அந்த வெளியில் இருக்கிற அந்த வெள்ளை தோலையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இர்ரெகுலர் ஷேப்பில் நல்லா இடித்தாச்சு. இதை நான் இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இதுக்கு தேவையான அளவு தயிர், ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணுறேன். நான் இன்னும் வந்து மிளகா மல்லித்தூள்லாம் ஆட் பண்ணலை. ஏன்னா நம்மளுக்கு கலர் வந்து அழகாக கலர் மாறாமல் இருக்கணும். அதனால் நான் வந்து கொஞ்சம் சூடு வந்து கம்மியாக இருக்கும்போது ஆட் பண்ண போகிறேன். தயிர் ஆட் பண்ணதுனால வந்து கொஞ்சம் சூடு கம்மியாயிடுச்சு. ஸோ மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கு தேவையான கரம் மசாலா, புதினா கொத்தமல்லி எப்போவுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் புதினா அண்ட் கொத்தமல்லி. கொத்தமல்லியுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு அதோட தண்டையும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மணம் வந்து கூடுதலாக கிடைக்கும்.
புளிப்பு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னீங்கனாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறு யூஸ் பண்ணலாம். ஏன்னா நான் 2 ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து மிளகாயும் மல்லியும் ஆட் பண்ணுறேன். ஸோ that உங்களுக்கு கலர் வந்து மாறாமல் இருக்கும், அதே கலர் ரீட்டைன் ஆகும். ஒரு பட்டரி டெக்ஸ்சர் வரும். ஏன்னா திக்காக தயிர் ஊற்றினோடனே ஹாட்டாக இருக்கும்போது எண்ணெய் வந்து அதுலேருந்து பிரியும். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு மிளகாயும் மல்லியும் அந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்க்கும் போது என்ன ஆகும்னாக்கா வந்து ஒரு நல்ல வந்து நெய் பதத்துக்கு அதுவே ஆகிடும். கலரும் மாறாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழ சாறு ஒரு அரை மூடிக்கும் கம்மியாக நான் ஊற்ற போகிறேன். லைட்டாக இப்போ வந்து ஒரு நல்ல தொக்கு பதத்துக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதில் அரிசி வந்து 2 தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். நீங்கள் வந்து அரிசி வாங்கும்போது நீங்கள் கவரில் வந்து எவ்வளோ வருஷம் ஓல்டு அரிசி அப்படின்னு அதில் எழுதியிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துங்க. அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த லென்த்தும் இது உடையாமல் இருக்கிறதுக்கு தெரியும். ரொம்ப புது அரிசியாக இருந்ததுன்னா பிரியாணி நல்லா இருக்காது. பொறுமையாக இதை மிக்ஸ் பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, கலர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பொறுமையாக இதை உடைக்காமல் லைட்டாக அந்த எண்ணெய், காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் வந்து அரிசிலையும் வந்து படணும். அதனால் பொறுமையாக இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை வந்து திருப்பி ஒரு ரீகேப் என்னென்னங்கிறத சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இந்த காரம், உப்பு, புளிப்பெல்லாம் இந்த அரிசியில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா எண்ணெய் ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெயில் ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணோம். அப்புறமா வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா வெங்காயம் அதை ஆட் பண்ணி அது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிட்டோம். தக்காளி ஆட் பண்ண உடனே பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி உப்பையும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். அப்புறமா பலாக்கொட்டையை நல்லா இடிச்சிட்டு அதோட தோலை வந்து நீக்கிட்டு, அந்த வெள்ளை தோலை நீக்கிட்டு இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்கிற பலாக்கொட்டையும் ஆட் பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணியிருக்கோம், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லி அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தொக்கு பதம் வந்தப்புறமா ஊற வச்சுருக்கிற அரிசியும் ஆட் பண்ணி இப்போ வந்து அந்த ஸ்டேஜில் வந்து இது இருக்குது. இங்கே வந்து நம்ம இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து 2 ஸ்டேஜாக ஆட் பண்ணலாம். நீங்கள் பச்சை தண்ணியும் ஆட் பண்ணலாம், சுடு தண்ணி உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் வந்து சைடில் வந்து சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் பச்சை தண்ணி. அப்போ என்ன ஆகுனா பச்சை தண்ணி ஆட் பண்ணும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு அரிசி வந்து வேகமாக உடையாது. ஸ்லோவாக குக் பண்ணும்போது லென்த் வந்து நல்லா கிடைக்கும். அண்ட் வந்து நல்ல அதாவது உதிரு உதிராக வந்து உங்களுக்கு வரத்துக்கு உண்டான அட்வான்டேஜ். ஆனால் ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை தண்ணிக்கு பதிலாக சுடு தண்ணியும் ஊற்றலாம். நம்ம இங்கே இதில் பச்சை தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றினப்புறம் நல்லா இதை வந்து கலக்கியிருக்கேன். இது நல்லா வந்து ஒரு கொதி வந்தப்புறமா நம்ம வந்து இதுக்கு மூடி போடலாம். நீங்கள் ஆக்சுவலாக இதில் வந்து விசில் இனிமேல் வந்து போடணும்னு அவசியம் இருக்காது நார்மலாக பண்ணும்போது. பட் நம்ம பலாக்கொட்டை வந்து ஆட் பண்ணதுனால அது வேகணுங்கிறதுக்காக விசில் போட்டு நீங்கள் இது பண்ணிட்டீங்கனாக்கா அது நல்லா வெந்துடும். நல்லா கொதிக்கட்டும். இப்போது ஒரு சின்ன பிரேக் அப்புறமா வந்து பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நான் வந்து தேங்காய் பாலை ஊற்றிட போகிறேன். நல்லா திக்காக முதல் பால் எடுத்திங்கனாக்கா நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால தான் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருப்பேன். ஸோ that உங்களுக்கு அந்த உப்பு உரப்பு காரம் வந்து கரெக்டாக செட் ஆகும்ன்ட்டு. நெய்லேயே வந்து கொஞ்சம் தான் நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். அப்புறமா நம்ம முடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, திருப்பி முடிக்கும்போது கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் எப்போவுமே புதினா கொத்தமல்லி ஸ்டேஜஸில் போட்டிங்கனாக்கா டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். இதை வந்து நல்லா சிம் பண்ணிவிட்டு இந்த பலாக்கொட்டை இருக்கிறதுனால விசிலோடு நீங்கள் வந்து போட்டுட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 3 விசில்லாம் தேவையில்லை, 1 இல்லைனாக்கா 2 விசில் போதும். ஸோ நம்ம ஒரு 2 விசில் கழித்து பார்க்கலாம்.
ஆல்மோஸ்ட் வந்து விசில் வர ஸ்டேஜ் வந்தாச்சு. சரி, ஏன் வந்து நம்ம வந்து இந்த பலாக்கொட்டை யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது முதலே நான் சொன்னேன். பட் இன்னும் நல்லா அதுக்கு பற்றி சொல்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு புரதம், அதாவது ப்ரோட்டீன் வந்து நல்ல லோடட் காய் அது. ஸோ உங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜென்ரலாக அதை வந்து வேஸ்ட் பண்ணிவிடுவோம். நிறைய பேர் வந்து இப்போ கூட்டெல்லாம் போர் அடிச்சிடுச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணிடுறோம். ஆனால் அதில் இருக்கிற வந்து அந்த புரதச்சத்து வந்து அவ்வளோ நல்லது. நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் இப்படி மாற்றி நம்ம செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து புரதம் கிடைக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு இது நல்லதும் இருக்கும், கொஞ்சம் வந்து உங்களுக்கு இதுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வரக்கூடிய என்ன தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சில பேருக்கு அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அப்புறமா முதுகு வாத உடம்பு காரங்களுக்கு வந்து இது வந்து வாதத்தை ஜாஸ்திப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இஞ்சியை வந்து இதில் வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இஞ்சி சுவையை வந்து தூக்கிடுங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தவிர்த்து நீங்கள் இஞ்சியை வந்து தட்டி அதில் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த வாதத்தை வந்து அது கண்டிப்பாக வந்து குறைக்கும். ஜென்ரலாகவே வந்து ப்ரோட்டீன் நம்ம வந்து நிறைய நம்ம சாப்பிடும்போது வாதம் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ அந்த வாதத்தை வந்து குறைக்கிறதுக்கு எப்போவுமே நம்ம வந்து பூண்டும் இஞ்சியும் வந்து சேர்க்கணும். பட் இந்த இடத்துல வந்து இந்த பலாக்கொட்டைக்கு வந்து அந்த ஒரு வாதம் சில பேருக்கு வந்து முதுகு இல்லைன்னா இந்த தோள்பட்டை அந்த மாதிரி பிடிச்சிக்கும். ஸோ அவங்க வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியை வந்து தட்டிட்டு இதில் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்தும் வந்து அதிகம். ஸோ ப்ரோட்டீன் ப்ளஸ் நார்ச்சத்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய இந்த கொட்டையை வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணாமல் அப்படியே தூக்கி போட்டுடுறோம். பட் இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பட் அதே சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா இந்த இஞ்சியை வந்து கொஞ்சம் தூக்கிட்டிங்கனாக்கா அதுக்கு காம்பன்சேட் ஆகும். ஸோ அதை வந்து ஆட் பண்ணுங்கள். அண்ட் இது தவிர்த்து பிரியாணி தவிர்த்து வேறு என்ன பண்ணலான்னா அஃப்கோர்ஸ் கூட்டு இருக்கவே இருக்குது, சுட்டும் நீங்கள் சாப்பிட்லாம். இதை வந்து நல்லா வந்து கீரையோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். அதாவது இதை வந்து நீங்கள் தனியாக வேக வச்சுட்டு அந்த தோலை நீக்கிட்டு கட் பண்ணிவிட்டு வந்து இது சிறுகீரையோ இல்லை வந்து அரைக்கீரையோடையோ சேர்த்து அதை வந்து நீங்கள் ஒரு பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து ஒரு தொக்காவும் பண்ணலாம். ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர் வரத்துக்கு வந்து இதை வந்து ஒரு தக்காளி வெங்காய தொக்காவும் நீங்கள் வந்து இந்த கொட்டையை வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதை வந்து நீங்கள் வந்து சாதத்தோட மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். எப்படி ஒரு முட்டை தொக்கு பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதை வந்து ஒரு தொக்காவும் செஞ்சுட்டு சாப்பிட முடியும். ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர் வரக்கூடிய டேஸ்ட் இதில் இருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல இப்போ வந்து ரொம்ப வந்து இந்த பலாக்காய் பிரியாணி வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டுருக்கு. அதோட இதில் அது வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் அதை அதுக்குன்னு தேடி அதை கண்டுபிடிக்கணும். இதுனா நீங்கள் பலா சொலை வாங்கும் போதே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொட்டை உங்களுக்கு நிறைய வந்துடும். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு நாள் வந்து இதை வந்து பலாக்கொட்டை பிரியாணி நீங்கள் செஞ்சிடலாம்.
ஸோ பார்த்திங்கனாக்கா இப்போ 2 விசில் முடிஞ்சிடுச்சு. சிம் பண்ணியிருக்கேன். 5 நிமிஷம் கழித்து இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் இந்த குக்கரை ஆஃப் பண்ணுறேன். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். அது அப்படியே வந்து ஆவி அடங்கினோடனே அதுவே குக்கர் வந்து ரிலீஸ் ஆகும்போது நம்ம ஓப்பன் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த பலாக்கொட்டை பிரியாணி வந்து ஏன் வந்து ரொம்ப ரொம்ப மற்ற பிரியாணியோட வித்தியாசமான பிரியாணி அப்படின்னு பார்த்தோன்னாக்க, நம்ம வந்து எல்லா வெஜிடேரியன் பிரியாணி, அதாவது நான்வெஜ்ஜை வந்து ஒரு வெஜ்ஜாக வந்து மாற்றும் போது நம்ம வந்து புரதத்தை வந்து மறந்துடுவோம். அதாவது கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணுவோம், கொஞ்சோண்டு பட்டாணி ஆட் பண்ணுறோம். அந்த ஆட் பண்ணுற இத்தினூண்டு பட்டாணி மட்டும்தான் உங்களுக்கு வந்து அன்றைக்கி உண்டான ஒரு புரதத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. வேறஸ் நீங்கள் வந்து இதில் வந்து கண்டிப்பாக நான் ஒரு புரதம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சாதான் வெஜிடேரியனில் வந்து உங்களுக்கு பிரியாணியில் வந்து புரதமே ஆட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த பலாக்கொட்டை பிரியாணியில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நல்ல புரதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் பலாக்கொட்டை இல்லாத சீசனில் நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, உங்களுக்கு வந்து இதை வந்து நம்மளோட மசால் வடையை வந்து நல்லா வந்து பொரிச்சிட்டு அதில் வந்து ஒரு இதில் வந்து போட்டுட்டிங்கனாக்கா, நார்த் இந்தியாவிலலாம் கோஃப்தா பிரியாணின்னு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து கோஃப்தா பிரியாணியாகவும் இதை செஞ்சிடலாம். ஸோ இந்த வடை வந்து உங்களுக்கு என்ன கொடுக்கும்னாக்கா நம்மளுக்கு தேவையான புரதத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இதை மறக்காதீங்க. வெஜிடேரியன்ஸ் வந்து நம்ம வந்து நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். நீங்கள் செய்கிற டிஷ்ஷில் வந்து எல்லாமே இருக்கா, ஒரு ஹெல்த் பிரமிடை வந்து நம்ம வந்து பாதுகாத்துருக்கோமா, அதாவது போதிய அளவு carbohydrates, proteins, vitamins, minerals and fat அனைத்து தேவைகள் அத்தனையும் அதில் இருக்கா அப்படின்னு பார்த்து சாப்பிடுங்க. டோட்டலாக ரிலீஸ் ஆகிடுச்சு. லைட்டாக வந்து அப்படியே நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இந்த சூட்லேயே வந்து இந்த நெய்யை, மிச்சம் இருக்கிற நெய்யை ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மிச்ச நெய்யை அப்படியே ஊற்றிடலாம். அதோட கொஞ்சம் புதினா அண்ட் கொத்தமல்லி. ஸோ இந்த புதினா கொத்தமல்லி எப்போவுமே நீங்கள் வந்து ஸ்டேஜஸில் போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து குக்கரோட மூடியை திறந்த அப்புறமா நெய்யை ஊற்றிட்டு அந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுட்டு நீங்கள் வந்து கிளறது வந்து ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து கிளறணும். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும்போது நீங்கள் வேகமாக கிளறினீங்கனாக்கா இந்த அரிசி வந்து உடஞ்சிரும். ஸோ பொறுமையாக நீங்கள் வந்து அந்த புதினா கொத்தமல்லியை போட்டுட்டு கிளறி விடுங்க. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
ஒரு அருமையான பலாக்கொட்டை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இதை நீங்கள் கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.